அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வீட்லேயா இருந்தாலும் சரி, கோவில்கள்லேயும் நம்ம விளக்கு ஏற்றினால் என்ன மாதிரியான தோஷங்கள் வந்து நமக்கு நீங்கும், அதுக்கான என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது வந்து வந்து ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம வந்து கருதுவோம். இறைவனை ஒளி வடிவமாக வணங்குவது நம்முடைய மரபு. கோவில்களுக்கு போய் நம்ம வந்து சாதாரணமாக வழிபடுறதை விட விளக்கேற்றி வழிபடும் போது தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். ஸோ நமக்கு விளக்கு ஏற்ற முறையை வந்து எப்படின்னு தெரிஞ்சுக்காம சில சமயம் நான் இதுக்கு முன்னாடியும் ரெண்டு எலுமிச்சை விளக்கு எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அதே மாதிரி கோவில்களில் விளக்கு ஏற்றுவதற்கான முறைகள் அப்படின்னு சொல்லியும் ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதை பார்க்காதவங்க அதையும் பார்த்துடுங்க, நம்மளுடைய சேனலில் இருக்குது. விளக்கு வந்து விளக்கு ஏற்றதுனால நம்மளுடைய துன்பத்தை வந்து விளக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு தனி சக்தி இருக்குங்க. நம்மளுடைய மன அமைதியும் சரி, வீட்டில் நமது பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு பண்ணி ஒரு ஐந்து நிமிடம், அது ஒரு பதினஞ்சு நிமிடம் அப்படின்ற மாதிரி எடுத்து அந்த தீப ஒளியை பார்த்துட்டு இறை நாமத்தை சொல்லிட்டு நம்ம அமைதியாக உட்காந்துருக்கும் போது அதை விட நிம்மதி வாழ்க்கையில் வேற என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து உணர முடியும். நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். எவ்வளோ பெரிய நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் சரி, என்ன ஒரு மன உளைச்சலில் இருந்தாலும் சரி, நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த வழிபாடு நேரத்தில் அமைதியாக இறை நாமத்தை சொல்லிட்டு இறைவனை பார்த்துட்டு அமைதியாக உட்காந்துருக்கும் பொழுது மெடிடேஷன் கிடைக்கிறதுக்கான ஒரு பவர் வந்து வேறு எதுலேயுமே இருக்காதுங்க. ஸோ அதை நிச்சயமாக இனிமே, இதுக்கு முன்னாடி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, இனிமே நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் நம்ம வந்து சில பிரச்சனைகள் தேர்றதுக்கு, சில பரிகார முறைகளை செய்கிறதுக்காக நம்ம வந்து விளக்கேற்றுவோம். அதுக்கு வந்து எந்த பொருளால் விளக்கேற்றினா என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அதுக்கு என்ன தசை இருக்குது, நேரம் இருக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம விளக்கமாகவே நம்ம இதில் பார்த்துக்கலாம். பொதுவாக வீட்டில் வந்து காமாட்சி விளக்கு ஏற்றோம் இல்லையா, காமாட்சி அம்மன் விளக்கு, அந்த விளக்கு ஏற்றுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு தான். அது காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு விளக்கு ஏற்றினாலே போதும். அதே மண்ணாலான அகல் விளக்கு நம்ம அதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு, எந்த ஒரு தோஷமும் இல்லாதது. ஏன்னா நம்ம சொல்லலாம் வெள்ளி விளக்குக்கு ஒரு பவர் அப்படி இப்படின்னு, அந்த எந்த தோஷமும் இல்லாதது அகல் விளக்குக்கு உண்டு. ஸோ அகல் விளக்கு நம்ம ஏற்றுறோம் அப்படின்னா இரண்டு விளக்கு வந்து நம்ம வீட்டில் ஏற்றுனா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை இன்னொன்று, காலை மாலை இரு வேளையுமே மேக்ஸிமம் வீட்டில் விளக்கு ஏற்றுறது ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயம்.
அகல் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா காலையிலையும் சரி அல்லது மாலை மட்டுமாவது வீட்டு வாசலில் நிலைவாசலில் நம்ம வந்து விளக்கு வைக்கிறது ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். அதை கண்டிப்பாக ஏற்றுங்க. இல்லை நிலைவாசலில் விளக்கு ஏற்றுறேன், அதே மாதிரி குத்து விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா ஐந்து முகத்தையுமே நீங்கள் ஏற்றிடுறது ரொம்ப நல்லது. அதாவது பூஜை அறையில் நீங்கள் வச்சு விளக்கு ஏற்றும் பொழுது ஐந்து முகத்தையும் நீங்கள் வந்து ஏற்றும் போது ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து எந்த தோஷத்திற்கு எத்தனை விளக்கு அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்குறீங்க அண்டு வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய பலாபலன் பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா, அதில் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க ஜோதிடர்கள், எனக்கு வந்து சனி தோஷம் இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில், அதுக்கு நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சனி தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை வந்து அதாவது சிவன் கோவில்கள்லேயோ சனீஸ்வரன் முன்னாடியோ விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா எத்தனை விளக்கு ஏற்றலாம் அப்படின்னா ஒன்பது விளக்கு ஏற்றலாம். அதே மாதிரி ராகு தோஷம் இருக்குது, சரிங்களா? ராகு கேது அந்த தோஷம் இருக்குது, சர் ராகு தோஷம் இருக்குது அப்படின்னா இருபத்தி ஒரு விளக்கு ஏற்றலாம். குரு தோஷம், அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் குரு வந்து நீசமாயிட்டுறாரு, குருவோட பலன் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோஷங்கள் இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னா முப்பத்தி மூணு விளக்கு வந்து நம்ம ஏற்ற வேண்டும். அதாவது குரு பகவானுக்கு. குரு பகவான் அப்படின்னா நீங்கள் தட்சிணாமூர்த்தியை நினச்சிக்க கூடாது. இந்த இடத்துல உங்களுடைய ஜாதகத்தில் குரு நீசம், குரு வாய வந்து அதாவது சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா நவகிரகத்தில் இருப்பார் இல்லையா குரு, அவர் தான். குரு வேற, தட்சிணாமூர்த்தி வேற. ஸோ ரெண்டையும் சேர்த்து ஒன்றா என்ன பண்ணிக்க கூடாது, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. குரு பகவான் அப்படின்னா நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு நம்ம குருதோஷம் இருந்தது அப்படின்னா நீங்கள் விளக்கு போடணும். அதில் முப்பத்தி மூணு விளக்கு. அடுத்து திருமண தோஷம். திருமண தோஷம் இருக்குது உங்களுடைய ஜாதகத்தில் அப்படின்னா இருபத்தி ஓரு விளக்கு போடணும். பித்ரு தோஷம் இருக்குது அப்படின்னா ஐம்பத்தி ஓரு விளக்கு போடணும். சரிங்களா? பித்ரு தோஷம் இருக்குது, அமாவாசை நாட்களில் போய் நீங்கள் விளக்கு போடணும். சிவன் கோவில்களில் போய் நீங்கள் விளக்கு போடுறீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஓரு விளக்கு அகல் விளக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் முதல் நாளே உங்கள் வீட்டில் எண்ணெயை வாங்கி வச்சு விளக்கு வாங்கி வச்சு அதை ஒரு நாள் நைட் பூரா உங்கள் வீட்டிலேயே வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும், அடுத்த நாள் கோவிலில் விளக்கு போடணும். அடுத்து சர்ப்பதோஷம் இருக்குது, புத்துக்கு போய் நீங்கள் விளக்கு போடுங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ராகு கேதுகளுக்காக விளக்கு வந்து போட சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத் சர்ப்பதோஷம் அப்படின்னா நாற்பத்தெட்டு, சரிங்களா? கால சர்ப்பதோஷம்னு ஒன்று சொல்லுவாங்க. இது வந்து நிறைய ஜோதிடர்கள் சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுடைய ஜோ ஜாதகம் தெரிந்தவர்களுக்கு இதை வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிக்க தெரியும். சர்ப்பதோஷமாக இருந்தாலும் சரி, கால சர்ப்பதோஷம், நான் சொல்கிற இந்த குரு தோஷம், இது எல்லாமே ஜோதிடர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு விளக்கு. களத்திர தோஷம் அப்படின்னா நூற்றி எட்டு விளக்கு. என்னங்க களத்திர தோஷம்னா இவ்வளோ ஸ்பெஷலான? ஆமாங்க, திருமண வாழ்க்கை நல்லா இருந்தால் மட்டும்தானே நம்மளுடைய வாழ்க்கை ஃபுல்லுமே நமக்கு நல்லாயிருக்கும், நம்மளுடைய சந்ததிகளோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே மெயின் ஆதாரமாக நிற்கக்கூடியது எது அப்படின்னா அந்த களத்திரம் அமைவது மட்டுமே. ஸோ அந்த களத்திர தோஷம் இருக்குது அப்படின்னா இப்போ ஜோதிடர்கள் வந்து நம்ம மேரேஜ் டிலே ஆகிட்டே இருக்குது அப்படின்றப்போவே நம்ம போய் பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு களத்திர தோஷம் இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து மாங்கல்யத்தை வந்து முதல் மாங்கல்யத்தை கழட்டி போட்டுட்டு செகண்ட் ஒன்று நீங்கள் மாங்கல்யத்தை வந்து அதே கணவர் மூலிமா நீங்கள் கட்டிக்கிற மாதிரி வரும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பரிகாரங்கள் சொல்லுவாங்க. ஸோ அந்த களத்திர தோஷம் வந்து நமக்கு நீங்கணும் அப்படின்னா அதே மாதிரி அந்த வாழை மரத்துக்கு இது இந்த மாதிரி ஒரு சில பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த நூற்றி எட்டு விளக்கு வந்து அதுக்கு போட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு சிறப்பாக ஒரு வேலை செய்யும். அடுத்து எந்த தெய்வத்துக்கு எத்தனை விளக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் அப்படின்னா துர்க்கைக்கு ஒன்பது விளக்கு, சிவபெருமானுக்கு பதினோரு விளக்கு, பெருமாளுக்கு பதினஞ்சு விளக்கு, சக்தி தேவிக்கு ஒன்பது விளக்குகள் போடணும், மகாலட்சுமிக்கு ஐந்து விளக்கு, முருகப்பெருமானுக்கு ஒன்பது விளக்குகள், விநாயகருக்கு ஐந்து, ஆஞ்சநேயருக்கு அஞ்சு விளக்கு போடலாம், காலபைரவருக்கு ஒன்று. காலபைரவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு த வழிபாடுகள் இதெல்லாம் வந்து இன்னும் தனியாக இருக்குது. அதுக்கு ஒரு தனி பதிவே கொடுக்கலாம். அந்த மாதிரி காலபைரவருக்கு நம்ம என்ன நேரத்தில் என்ன விளக்கு போடலாம், எந்தெந்த பிரச்சனைகளுக்காக போடலாம் அப்படிங்கிறதையும் நான் ஒரு தனி பதிவாகவே கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் விளக்கு போடும் பொழுது போகலாம். இன்னொன்று, இப்போ நான் இத்தனை விளக்கு சொன்னேன் இல்லையா, இதில் ஒரு ட நீங்கள் அவசர அவசரமாக கோவிலுக்கு கிளம்பும் போது நான் இப்போ உதாரணமாக நான் வந்து குரு தோஷத்துக்கு முப்பத்தி மூணு விளக்கு சொல்லியிருக்கேன், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவசர அவசரமாக கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டு மூணு விளக்கு நம்ம வந்து வேறு யாராவது போட்டு வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த விளக்கை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. நீங்களே வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய்க்கிறது நல்லது. சப்போஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகல, எமர்ஜென்சி கோவிலுக்கு வெளியிலையும் நீங்கள் போன அந்த கோவிலில் கிடைக்கல அப்படின்னா, புது விளக்கு கிடைக்கலன்னா பழைய விளக்கு இருக்குன்னா எடுத்து அதை சுத்தம் செஞ்சுட்டு கழுவிட்டு புதுசாக மஞ்சள் குங்குமம் வச்சு புது திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றுவது தான் உங்களுக்கு சிறப்பு.
புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நீங்களே என்ன பண்ணக்கூடாது, அங்கே உள்ள எரியிற விளக்குலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இதுவும் நமக்களோட சேர்த்து கணக்குக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கக்கூடாது. இந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணும் பொழுது நம்ம ஒரு சில நியதிகளை வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னா தான் அந்த பரிகாரம் நமக்கு முழுசாக வேலை செய்யும். அரைகுறையாக செஞ்சுட்டு அதனுடைய முழு பலனையும் எதிர்பார்க்கறது ரொம்ப ரொம்ப தவறு. நம்ம சாதம் ஒரு சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னா அதுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் போட்டு அது முழுசாக வெந்து அது ரெடியாகி வர வரைக்கும் நம்ம எப்படி பொறுமையாக இருந்து சாப்பிடணும் அப்படின்ற ஒரு இதை கடைபிடிக்கிறோமோ அதே மாதிரி தாங்க எல்லாத்துலேயுமே வழிபாடுலையும். எந்த ஒரு வேலையும் முழுமையாக செய்தால் மட்டும்தான் அதற்கான முழு பலனையும் நம்ம என்ன பண்ண முடியும், அனுபவிக்க முடியும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரியான கோவில்களுக்கு போகும்போதும் சரி, இந்த மாதிரி தோஷங்களுக்கு விளக்கு போடும்போதும் இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக மாற்றம் இருக்கும். வேற ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.